வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கவிருக்கிறது. அது திருக்கணித பஞ்சாங்கப்படியும் சரி, சுத்த வாக்கிய பஞ்சாங்கப்படும் நடக்கவிருக்கிறது. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய அதிதேவதைகள் துர்கையம்மன், காளியம்மன், விநாயகர், அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர், ஹயகிரீவர், சரபேஸ்வரர் இவர்களெல்லாம் உச்சபட்ச தெய்வங்களாக இருப்பதால் ராகு கேதுக்களுடைய அதிதேவதைகளாக கருதப்படுகிறார்கள். ராகு கேது நவகிரக மண்டலத்தில் சாயா கிரகம் என்றும் நிழல் கிரகம் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன. இந்த ராகு கேது தாய் வழி, ராகு வந்து தந்தை வழி பாட்டனை குறிக்கும், கேது தாய் வழி பாட்டனை குறிக்கும். இந்த ராகு கேதுகள் பொதுவாக பூமியை தோண்டி செய்கின்ற தொழில்கள், வானத்தில் உலாவும் ஆய்வுகள், மருத்துவத்துறையில் மிகையான ஆய்வுகள், ஆராய்ச்சி துறையில் மிகையான ஆய்வுகள், அணுகுண்டு, ரசாயனம், அதே நேரத்தில் நாட்டு நாடு சண்டையிடுதல், இவையெல்லாம் ராகு கேதுக்களால் நடக்கின்றன என்பது ஜோதிடத்தினுடைய விதி. ராகு போல் கொடுப்பான் இல்லை, கேது போல் கெடுப்பான் இல்லை என்பது ஒரு பழமொழி. ராகு உலக ஆசைகளாம் கற்றுத்தருவார். உலக ஆசைகள் என்னென்ன இருக்கிறதோ அவையெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். கேது வந்து அனுபவ அறிவையும் அனுபவ ஞானத்தையும் தெய்வ சூட்சும ஞானத்தையும் வாரி வழங்குவார். ஆக இத்தகைய ராகு கேதுக்கள் தந்தை வழி பாட்டனாகவும் கேது தாய் வழி பாட்டனாகவும் இருப்பதால் அவர்களுடைய தோஷம் இருந்தால் நிவர்த்தி செய்கின்ற காலகட்டங்களாக இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு பலன் சொல்லி ஆக வேண்டும் என்பதுதான் ஜோதிடத்தினுடைய விதி. ராகு தாய் வழி பாட்டன் என்றால் கேது தந்தை, ராகு தந்தை வழி பாட்டன் என்றால் கேது தாய் வழி பாட்டன். அவர்களுக்கான முன்னோர்களுடைய தோஷ பரிகாரம் செய்து கொள்வது யதார்த்தமான அவசியம். தீதர்ப்பணம் செய்பவர்கள் தீதர்ப்பணம் செய்யுங்கள். ஆலயம் சென்று மோட்ச தீபம் ஏற்று ஏற்பவர்கள் மோட்ச தீபம் ஏற்றுங்கள். முன்னோர்கள் நினைத்து தான தர்மம் செய்பவர்கள், பொது சேவை செய்பவர்கள் அதை செய்து கொள்ளலாம். ஜீவகாருண்யத்தில் பேணுபவர்கள் ஜீவகாருண்யத்துக்கு தான தர்மம் செய்து கொண்டால் இந்த ராகு கேது கூடிய நல்லருள் கிடைக்கும் என்பது பொது விதி. ராகு கேதுகள் நல்லருள் கிடைக்கும் என்றால் புண்ணிய தன்மை அதிகப்படும், பாவம் குறையும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஆக ராகு கேதுக்கள் மூன்று ஆறு பதினொன்று பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் மிகையான ராஜயோக பலனை தருவார். அப்படி என்றால் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். இந்த தனுசுக்கு மூன்றாம் இடத்தில் ராகு, மினத்துக்கு மூன்றாம் இடத்தில் கேது, கன்னிக்கு ஆறாம் இடத்தில் ராகு, மீனத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில், கன்னிக்கு ஆறாம் இடத்தில் கேது, மீனத்துக்கு பதினெண்டாம் இடத்தில் ராகு, மேசத்துக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு, துலாத்துக்கு பதினொன்றாம் இடத்தில் கேது. ஆக மூணு ஆறு பதினொன்று பிளஸ் பன்னிரெண்டு இந்த கிரக அமைப்பில் இருப்பவர்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலும் சிறப்பான ராஜயோகம் கொடுக்கும். ஒரு சிக்கல் இருந்தால் நிவர்த்தி ஆகும், சொத்து சிக்கல் இருந்தால் நிவர்த்தி ஆகும், உடன்பிறந்தவர்கள் சிக்கல் இருந்தால் நிவர்த்தி ஆகும், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு இருந்தால் நிவர்த்தியாகும். கர்ப்ப அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டியிருப்பவர்களுக்கு தேவையில்லாமல் மருத்துவ செலவுகள், காலதாமதமான பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகும். ஆக இந்த தனுசு ராசி, மிதுன ரா தனுசு ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, மீன ராசி, மேஷ ராசி, துலா ராசி என்ற ஆறு ராசிக்கும் ராகு கேது பெயர்ச்சி ஒரு மிகையான ராஜயோக பலனை தருகிறது. அப்பொழுது மகரத்துக்கு இல்லையா, கும்பத்துக்கு இல்லையா, கடகத்துக்கு இல்லையா, சிம்மத்துக்கு இல்லையா, அவையெல்லாம் தரும். சற்று நிதானமான பலனை தரும். ஜென்ம ஜாதகம் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். கோச்சார பலனை தான் இதை நான் கூறி வருகிறேன். ஆக இந்த ராகு கேதுக்களுடைய மகிமை அளப்பரியது. ரொம்ப மிகவும் சூட்சமமாகத்தான் அதை கண்டு கணிக்க வேண்டும். ஆக இந்த ராகு கேதுக்கள் தந்தை வழிபாட்டன் தாய் வழிபாட்டன் என்பதால் அவங்களுடைய வழிபாடு கட்டாயமாக செய்ய வேண்டும். இன்ன பிற வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு அதீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று உள்ளூர் திரும்பி வீடு கட்டலாம், திருமணம் செய்யலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உள்ளூரில் இருப்பவர்களுக்கு நிலையான வேலை கிடைக்கும். வீடு கட்டுகின்ற முயற்சி இருந்தால் வீடு கட்டுகின்ற முயற்சி பலிதமாகும். திருமண முயற்சி, குழந்தை பாக்கிய முயற்சி பலிதமாகும். நெடுநாள் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பல பேர் படித்து அரியர் வைத்திருப்பார்கள். அந்த அரியரெல்லாம் இப்பொழுது வெற்றி வாய்ப்பு தேடித்தரும். ஆக நிலையான வேலை, வெளியூர் வெளிநாடு வேலை, திருமண யோகம், குழந்தை யோகம், செல்வ செல்வாக்கு உயர்தல், குடும்பத்தில் சுபிட்சம் அடைதல், இனஜன பந்துக்களால் மேன்மை அடைதல், உங்களுடைய அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழிலில் நற்பெயர் அடைதல், பதவி உயர்வு ஏற்படுதல், அரசியல் செல்வாக்கு உயர்தல், கலைத்தொழில் தொழிலில் உள்ளவர்களுக்கு மேன்மையான ராஜயோகத்தை வாரி வழங்கும். ஆக ராகுகேதுகள் தான் பிற இன மத மொழி எல்லாம் இணைப்பு தருப இணைப்பவர், நட்பு ஏற்படுத்தி கொடுப்பவர். ஆகவே இந்த ஏற்றுமதி இறக்குமதி, வெளியூர் வெளிநாடு சென்று எல்லை போற எல்லைப்புறத்தில் இருக்கின்ற மக்கள் இவர்களுக்கெல்லாம் மிகையான ராஜயோக பலன் இயற்கையாகவே அமையும். ஆக தனுசு ராசி, மிதுன ராசி, கன்னிராசி, மீனராசி, மேசராசி, துளாராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி மிகையான ராஜயோக பலனை தருவதால் அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக செய்ய வேண்டும். நேர்த்திக்கடன் இருந்தால் நேர்த்திக்கடன் நினைவுபடுத்தி பூஜை செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உங்களுக்கு தேவையான பிரார்த்தனை, திருமணத்திற்காகவோ குழந்தை பாக்கியத்திற்காகவோ தொழிலுக்காகவோ இல்லை நோய், சட்ட சிக்கல், வம்பு வழக்கு, பகை இவையெல்லாம் ஒரு நேர்த்திக்கடன் மூலமாக சரி செய்து கொள்ளலாம் என்பது ஜோடத்துடைய தலையாய பரிகார வழிபாடு முறைகள். ஆக இந்த ராகுகேதுடைய பலன் முக்கியமான மூன்று கோயில்களில் சொல்ல நான் விரும்புகிறேன். ராகுகேது அருகாமையுள்ள மாரியம்மன், காளியம்மன் கோயில் வழிபாடு, துர்க்கையம்மன் கோயில் வழிபாடு பிரத்யேகமாக செய்து வாருங்கள். முடிந்தால் ஒரு முறை சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. கர்நாடகாவில் இருக்கின்ற மூகாம்பிகை தேவி வழிபாடு செய்து கொள்வது நல்லது. கேரளாவில் இருக்கின்ற சோட்டானிக்கரை பகவதி வழிபாடு செய்து கொள்வது நல்லது. பொதுவாக பெண் தெய்வ வழிபாடு உக்கிரமூர்த்தியாக இருக்கின்ற காலபைரவர், நரசிம்மர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஆக இந்த ராகுகேது பெயர்ச்சி தனுசு ராசி, மிதுனராசி, கன்னி ராசி, மீனராசி, மேசராசி, துளாராசி என்பவர்களுக்கு மிகையான ராஜயோகத்தை வாரி வழங்கி நல்லருள் தருவார். அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்து இல்வாழ்க்கையிலும் இறைவாழ்விலும் சகல சம்பத்தும் சௌக்கியத்தோடும் தீர்க்க ஆயுளோடும் நோயற்ற நல்வாழ்வோடும் நிறைந்த செல்வத்தோடும் வாழ வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என் என்னுடைய காணொளி சித்தர்கலைகள் அறுபத்தி நான்கு என்ற காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன காணொலிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.